Tamil திரையுலகில் முன்னணி நடிகராக வலம் வருபவர் சூர்யா. இவர் நடிப்பில் இந்த ஆண்டு மிகப்பெரிய எதிர்பார்ப்பிற்கு மத்தியில் ரிலீஸ் ஆன கங்குவா திரைப்படம் படுதோல்வியை சந்தித்தது. சூர்யாவின் இரண்டு வருட உழைப்பு வீணானதோடு பாக்ஸ் ஆபீஸிலும் இப்படம் நூறு கோடிக்கு மேல் நஷ்டத்தை சந்தித்தது. கங்குவா படத்தின் தோல்விக்கு பின்னர் எப்படியாவது கம்பேக் கொடுக்க வேண்டும் என்கிற முனைப்போடு உள்ள சூர்யா அடுத்தடுத்து இரண்டு படங்களில் நடித்து வருகிறார். அதில் ஒரு படத்தை ஆர் ஜே பாலாஜியும் மற்றொரு படத்தை கார்த்திக் சுப்புராஜும் இயக்கியுள்ளனர். இதில் ஆர் ஜே பாலாஜி இயக்கத்தில் சூர்யா நடிக்கும் படத்திற்கு தற்காலிகமாக சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ் என பெயரிடப்பட்டுள்ளது. இப்படத்தில் நடிகர் சூர்யாவுக்கு ஜோடியாக த்ரிஷா நடிக்கிறார். இப்படத்தின் படப்பிடிப்பு கோவை மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் நடைபெற்று வருகிறது. அதேபோல் சூர்யா கைவசம் உள்ள மற்றொரு படம் Suriya forty four. Suriya forty four திரைப்படத்தை கார்த்திக் சுப்புராஜ் இயக்கியுள்ளார். இப்படத்தில் நடிகர் சூர்யாவுக்கு ஜோடியாக பூஜா ஹெக்டே நடித்து வருகிறார். இப்படத்தின் படப்பிடிப்பு முடிந்து பின்னணி பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. சூர்யா ஃபார்ட்டி ஃபோர் திரைப்படத்திற்கு சந்தோஷ் நாராயணன் இசையமைக்கிறார். காதல் கதையம்சம் கொண்ட படமாக இது உருவாக்கியுள்ளது. இப்படத்தை நடிகர் சூர்யாவின் டூ டி நிறுவனம் தான் தயாரித்துள்ளது. சூர்யா ஃபார்ட்டி ஃபோர் திரைப்படத்தின் அப்டேட் வருகிற கிறிஸ்துமஸ் பண்டிகை அன்று வெளியிடப்பட உள்ளது. அதன்படி அப்படத்தின் டைட்டில் அன்றைய தினம் அறிவிக்கப்படும் என படக்குழு கூறியுள்ளது. இந்த நிலையில் அப்படத்திற்கு என்ன டைட்டில் வைத்துள்ளார்கள் என்கிற தகவல் இணையத்தில் கசிந்துள்ளது. அதன்படி சூர்யா ஃபார்ட்டி ஃபோர் படத்திற்கு கல்ட் அல்லது ஜானி என இரு பெயர்களில் ஒன்று நிச்சயம் இருக்கும் என கூறப்படுகிறது. கங்குவா கவுத்து விட்டாலும் இப்படம் மூலம் கம்பேக் கொடுப்பாரா சூர்யா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நடிகர் சூர்யாவின் கங்குவா படத்திற்காக ஏறக்குறைய இரண்டரை ஆண்டுகள் அவர் மெனக்கிட்டார். எதற்கும் துணிந்தவன் படத்தை தொடர்ந்து இரண்டரை ஆண்டுகள் கழித்தே கங்குவா படம் வெளியான நிலையில் அந்த காலத்தில் தன்னுடைய அடுத்தடுத்த பட வாய்ப்புகளை அவர் மறுத்திருந்தார். இந்நிலையில் அதற்கெல்லாம் சேர்த்து வைத்தார் போல தற்போது அடுத்தடுத்த படங்களில் முன்னணி இயக்குநர்களுடன் இணைந்து வருகிறார் சூர்யா. அடுத்ததாக கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் சூர்யா ஃபார்ட்டி ஃபோர் படத்தில் நடித்து முடித்து விட்டார். இதையடுத்து ஆர் ஜே பாலாஜி இயக்கத்தில் சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ் படத்திலும் விறுவிறுப்பாக நடித்து வருகிறார். நடிகர் சூர்யாவின் கங்குவா படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தியிருந்தது. கடந்த மாதத்தில் சர்வதேச அளவில் பத்துக்கும் மேற்பட்ட மொழிகளில் இந்த படம் வெளியான நிலையில் சொதப்பலான முடிவையே கொடுத்தது. படத்தில் காட்சி அமைப்புகளில் செலுத்திய கவனத்தை கதைக்களத்திலும் திரைக்கதையிலும் செலுத்தியிருந்தால் படம் சிறப்பாக அமைந்திருக்கும் என்றும் படத்தில் கதையே இல்லை என்றும் அடுத்தடுத்த பல விமர்சனங்களை இந்த படம் பெற்றிருந்தது. எதற்கும் துணிந்தவன் படத்தினை தொடர்ந்து ஏறக்குறைய இரண்டரை ஆண்டு காலம் கங்குவா படத்தில் கவனம் செலுத்தி வந்தார் சூர்யா. இத்தனை மெனக்கெடல்களையும் கங்குவா படத்தின் தோல்வியும் ஒன்றுமில்லாமல் செய்துள்ளதாக விமர்சிக்கப்பட்டு வரும் நிலையில் அடுத்தடுத்த படங்களில் சிறப்பான கவனத்தை செலுத்தி வருகிறார் சூர்யா. படத்தின் ஷூட்டிங் நிறைவடைந்த நிலையில் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு இந்த படம் குறித்த அப்டேட்டை தெரிவித்திருந்தார் கார்த்திக் சுப்புராஜ். படம் அடுத்த ஆண்டு கோடை கொண்டாட்டமாக ரிலீஸ் ஆக உள்ளதாகவும் ப்ரமோஷன்கள் டிசம்பரில் துவங்கும் என்றும் கூறியிருந்தார். சூர்யாவுடன் பூஜா ஹெக்டே, ஜோஜு ஜார்ஜ், ஜெயராம் உள்ளிட்டவர்கள் லீட் கேரக்டர்களில் நடித்துள்ள இந்த படத்தின் கதைக்களம் ரொமான்டிக் ஆக்ஷன் கதைக்களத்தில் உருவாக்கியுள்ளது.
படத்தில் ஒரு பாடலுக்கு ஸ்ரேயா ஆட்டம் போட்டுள்ள நிலையில் படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தியுள்ளது. படத்திற்கு சந்தோஷ் நாராயணன் இசையமைத்துள்ள நிலையில் படத்தின் பாடல்களும் கவனம் ஈர்க்கும் என்றும் எதிர்பார்க்கலாம். இனி ஆண்டிற்கு இரு படங்களிலாவது நடிப்பேன் என்றும் முன்னதாக பேட்டி ஒன்றில் நடிகர் சூர்யா உறுதி அளித்திருந்த நிலையில் அடுத்த ஆண்டில் அவரது சூர்யா ஃபார்ட்டி ஃபோர் மற்றும் சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ் படங்கள் ரிலீஸ் ஆக உள்ளன. ஆர் ஜே பாலாஜி இயக்கத்தில் உருவாக்கி வரும் சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ் படம் ஆக்ஷன் மற்றும் ஆன்மீகத்தை மையமாக கொண்டு உருவாக்கி வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.